சர்க்கரை வியாதிகளுக்கான அறிகுறி குழந்தைகளிடம் அதிகரித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அதனால அப்படிப்பட்ட அறிகுறி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரீ டயபெட்டிக், அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ட்ங்கிற பிரச்சனைகளால் வரக்கூடிய சில அறிகுறிகளாக தான் இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை சுற்றி ரொம்ப கருப்பாக இருக்கும். அதேமாதிரி அண்டர் ஆம்லையும் ரொம்ப அதிகமான அந்த ஆக்சிலாவில் அதிகப்படியான ஒரு கருப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூட்டு பகுதியிலையும் ரொம்ப கருப்பாக இருக்கும். இந்த மூட்டு பகுதியிலையுமே அதிகமான இந்த மூட்டை ஒவ்வொரு மூட்டுலையுமே ரொம்ப கருப்பாக இருக்கும். சில பேருக்கு சாப்பிட்டுன்னு குப்புன்னு அதிகமாக வேர்க்கும், அதிகப்படியான வேர்வை இருந்துக்கிட்டு இருக்கும், சாப்பிட்ட உடனே வேர்க்கும். அதே மாதிரி சில ஒபேசிட்டியாக இருப்பாங்க சில குழந்தைகள். அதே மாதிரி ஸ்கின் டேக் கழுத்துலேயும் சின்ன சின்ன மறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே ஒரு ப்ரீ டயபெட்டிக் இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து உடம்புல ஒரு ஸ்டிச் மார்க் மாதிரி அங்கங்கே ஒரு பிளாக்காக ஒரு மாதிரி தெரியும். இது எல்லாமே ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனைலாம் வரக்கூடியது. ஆனால் இதை பற்றி நான் பயம் வேண்டியது இல்லைங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். ஏன்னா இது வந்து ரிவர்சிபிள் தான், இதுக்கு மெடிசன்ஸ் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம உணவு முறையில் நம்ம மாற்றினாலே நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது என்னடா அப்படிப்பட்ட உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஸ்நாக்ஸ் தான். ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரியான ஐட்டங்கள் தான். ஆனால் அதை தான் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி அது ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப அதிகமாக நம்மளுடைய ஸ்நாக்ஸ் கடை தான் நம்மளை சுற்றி நிறையா இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கடைகள் அதிகம். நிறையா வந்து பேக்கரி உணவுப் பொருட்களால் தான் நீரிழிவு நோய்கள் அதிகமாகுதுன்னு ஒரு ஆர்டிகல் ரீசெண்டாக போட்டிருந்தாங்க. அதில் கோவையில் கூட அதிகமான பேக்கரி ஐட்டங்கள் இருக்கிறதுனால அங்கே நிறையா வந்து நீரிழிவு நோய் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நான் சொல்லலை, பேப்பரில் போட்டிருக்காங்க. உண்மைதான் அது. நிறையா வந்து நம்ம ப்ராசஸ் ஃபுட்டு நம்ம ரொம்ப அதிகமாக லைக் பண்ணுறோம். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விரும்புகிறோம். நிறையா ப்ராசஸ் ப்ராசஸ்னால் அல்ட்ரா ப்ராசஸ்டு உணவு முறைகள். இந்த மாதிரி அல்ட்ரா ப்ராசஸ்டு உணவு முறைகள்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரீஃபண்ட் கார்பு இருக்கும், ரீஃபண்ட் ஆயில் ப்ளஸ் அதில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், ஸ்வீட் ரொம்ப அதிகமாக இருக்கும், கலோரிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறையா என்ன சொல்கிறது, நமக்கு அதில் வந்து விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் ரொம்ப மினிமமான லெவலில் இருக்கும். இதுதான் நமக்கு பிரச்சனை. அதில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் ஓரளவு நிறையா பேலன்ஸாக நிறையா இருந்ததுன்னா அது பேலன்ஸாக இருக்கும். ஆனால் விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஜீரோ நியூட்ரிஷனோட சொல்லலாம். சும்மா வெறும் கார்போஹைட்ரேட்டு ஸ்வீட் இருந்தால் என்ன நடக்கும், என்ன ஆகும் நம்ம உடம்புல? இது ரொம்ப அதிகமாக போகுது நம்ம உடம்புல, நம்ம திரும்ப திரும்ப அந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வயிற்றுக்குள்ளே போய் ரொம்ப இந்த சுகரும் கார்போஹைட்ரேட்டையும் அதிகப்படியாகிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் அது லிவர் என்ன பண்ணும், அதை ஆட்டோமேட்டிக்காக ஃபேட்டாக மாற்றி நம்ம லிவரை சுற்றி ஃபேட்டி லிவராக சேஞ்ச் பண்ணிடுவோம். அதேமாதிரி நம்ம குளுக்கோஸாக வந்து கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோ குளுக்கோஸாக மாற்றி நம்ம செல்லுக்குள்ளே போக முடியாத ஒரு தன்மையில் இன்சுலின் லெவல் வந்து அதிகமாகி நம்ம உடம்புல இன்சுலின் லெவல் அதிகமாகிடும். இது நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரியான தன்மைகளாக நான் சொன்ன அறிகுறிகள்லாம் இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் நம்ம வெளியில் உள்ள அதிகப்படியான ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் தான். அது நம்ம வந்து ஸ்வீட்டுங்கிறது நம்ம நினைக்கிறோம் ஜீனி நாட்டு சக்கரை அவ்வளோதான் நினைக்கிறோம். ஜீனி நாட்டு சக்கரை ஒன்று தான், அதில் மாற்றம் கிடையாது. அது ப்ராசஸ் பண்ணுற விதத்தில் வேணால் ரெண்டும் மாறுபடும். ஆனால் அதனோட ஸ்வீட்டில் அது ஒரே சேம் தான். ஒரு நாளைக்கு நாலு டீஸ்பூன் சுகர் எடுக்க வேண்டிய ஸ்டேஜில் நம்ம இருபத்தி நாலு டீஸ்பூன் இருபத்தஞ்சு டீஸ்பூன் சுகர் எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு சர்க்கரை சர்க்கரை வியாதி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் தான். ஏன்னா அது ரொம்ப அதிகப்படியான சர்க்கரை உள்ளே போகும்போது நமக்கு தேவையான கலோரிஸை விட அதிகப்படியான கலோரிஸையும் ஏற்படுத்தும். அதிகப்படியான சுகரும் நம்ம உடம்புல போணுச்சுன்னா அது ஃபேட்டாக மாறும், அது நமக்கு தொந்தரவு தான். இப்போ நம்ம நினைக்கிறோம் வெறும் ஜீனி, நம்ம வீட்டில் வச்சுருக்க ஜீனி டப்பா மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஜீனி டப்பா மட்டும் இல்லை, நம்ம வெளியில் உள்ள நிறைய பிஸ்கட்டு, ப்ரெட்டு, கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸ், இன்றைக்கி கூல்ட்ரிங்க்ஸ் இல்லாத குழந்தைங்கள் இல்லை. பத்து ரூபா சின்ன சின்ன கூல்ட்ரிங்க்ஸை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு நிறையா ஜூஸுன்னு சொல்லி நிறையா ஃப்ளேவர் ஜூ ஜூஸ், நம்ம வந்து ஒரு நேச்சர் ஜூஸ் கூட கிடையாது. பழச்சாறுகளில் இனிப்பு இருக்கும். ஆனால் பழச்சாறுகளில் இனிப்பு இருந்துச்சுன்னா அதில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்கும். அதனால் அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நமக்கு உடம்புக்கு கெடுதி கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஃப்ளேவர் ஃப்ளேவராக உள்ள கூல்ட்ரிங்க்ஸ் நிறையா பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன பத்து ரூபா பாக்கெட், அஞ்சு ரூபா பாக்கெட்லாம் நிறையா சின்ன சின்ன பாட்டில் அடைச்சி வச்சுட்டு இருப்பாங்க. சோடா எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு ஸ்வீட்னர் இருக்கும். இதெல்லாம் அதிகப்படியான டீஸ்பூன் உள்ள சுகர், பத்து டீஸ்பூன், பதினஞ்சு டீஸ்பூன், இருபது டீஸ்பூன் கூட இருக்கும். கிராம் வந்து அதில் கூடுதலாக தான் இருக்கும். அதிலே படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஸ்வீட்னர் போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் நிறையா மாறி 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 நிறையா இருக்கும். அது எல்லாமே நம்ம உடம்புல இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதான். ஆனால் அதை பற்றி நம்ம சொன்னோன்னா நிறைய பேரண்ட்ஸ் டாக்டரை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்நாக்ஸ் தான் நிறைய குழந்தைங்களுக்கு கெடுதி. அது என்றைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிறது ஓகே. ஆனால் இன்றைக்கி இந்த ரெகுலராகவே இன்றைக்கி நம்ம ஹெவி ப்ராசஸ் உள்ள உணவு முறையில் நிறைய வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதில் நூடுல்ஸு, ஃப்ரைடு ஃப்ரைட் ரைஸு, புரோட்டாலேருந்து புரோட்டா ப்ராசஸ் பண்ணுறது, இன்னும் அதுலேயே மல்டிபிள் புரோட்டா, நிறைய டை டிஃப்ரெண்ட் டைப்பான புரோட்டா, நிறைய சிக்கன், சிக்கன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் சிக்கன் நிறையா வந்துருச்சு. மைதா கலந்து தான் எல்லாமே இருக்கும். நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் மைதா ஐட்டங்கள் என்னென்னு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா மைதா ஐட்டங்கள் இருக்கும். என்னென்ன சுகர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸ் கடையிலுமே சுகரோட தன்மையும் அதிகமாக இருக்கும். சோடாவோட ஐட்டம், அந்த உப்போட தன்மையும் அதிகமாக இருக்கும். அந்த கலர் ரிலேட்டடான உணவு முறைகளும் நிறையா இருக்கும். இது எல்லாமே நமக்கு இந்த மாதிரி ஃபேட்டி லிவர், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய உணவு முறைகள் தான். அதே மாதிரி வீட்டை பொறுத்தவரை என்னென்னு பார்க்குறீங்கன்னா நிறைய கார்போஹைட்ரேட். நம்ம மதியம் சாதம் மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம காலையில் எடுக்கக்கூடிய அரை இட்லி தோசையிலையுமே கார்போஹைட்ரேட் தான், அரிசி தானே. அதே மாதிரி நைட்டும் அப்படி தான். நான் அந்த இட்லி தோசைக்கு நான் மாற்று நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். நிறையா உளுந்து பயன்படுத்துறது, உளுந்துமே கருப்பு உளுந்து பயன்படுத்துறது, நிறைய சிறுதானிய பவுடர் மிக்ஸ் பண்ணி தோசை போடுறது, சிறுதானிய தோசை, கருப்பு கவுனி தோசை போடுறது, அந்த மாதிரி பண்ணணும் பண்ணலாம். நிறைய இட்லி லிஸ்ட்டெல்லாம் போட்டிருப்பேன். சட்னி லிஸ்ட்டு டிஃப்ரெண்ட் டைப்பான சட்னி எடுக்கணும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறையிலான ஆன்டி ஆக்சிடென்ட் சட்னிகள் எடுக்கணும். நிறைய புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, இஞ்சி அதிகமாக பயன்படுத்திக்கிறது, அப்பப்போ சுக்கு இந்த மாதிரி டீ லிஸ்ட்டில் ஏதாவது பயன்படுத்திக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறையில் என்ன இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து சட்னி, தோசை, இட்லி எல்லாம் த ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தான் நம்ம விடுபடலாம். கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸில் ரொம்ப கவனம் இருக்கணும். ஈவினிங் ஸ்நாக்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ரொம்ப பிரச்சனையே. அதே மாதிரி மதிய சாப்பாடும் நீங்கள் வந்து சாதத்தை விட கூட்டுகள் நிறையா குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தணும். நம்ம நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் தான் நம்ம வந்து கூட்டு எடுக்கணும், கார்போஹைட்ரேட்டோட கூட்டு அதிகமாக எடுக்கணும் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எல்லாருமே கார்போஹைட்ரேட்டுக்கு ஈக்குவலான கூட்டு சமச்சீர் உணவாக நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லதான விஷயம். அதை நம்ம ஃபாலோ பண்ணுங்க. ப்ளஸ் வந்து நம்ம உடற்பயிற்சி அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் அதுதான் நம்ம நிறையா பேரோட பிரச்சனையே.
உடல் உழைப்புங்கிறது நிறைய பேர்ட்ட குறைஞ்சிருச்சு. நிறைய குழந்தைங்க வந்து சைக்கிள் ஓட்டுறதெல்லாம் இல்லை, வெறும் நம்ம என்ன மொபைல்லே அடிக்ட் ஆகி போயிருக்கோம். மொபைல், டிவி, சினிமாவில் அடிக்ட் ஆகி போயிருக்கோம். அது இல்லாமல் நம்ம உடற்பயிற்சி நிறைய செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிறோம், சைக்கிள் பண்ணுறோம். சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. குழந்தைங்க சைக்கிள் ஓட்டுறது, பெரியவங்க சைக்கிள் ஓட்டுறது வந்து நிறையா இந்த பிரச்சனைகளையும் தீர்வு காணலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஒபேசிட்டியாக இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ஒரு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நடக்க வைக்கிறது நல்லது. காலையில் நைட்டும் சும்மா ஒரு வாக்கிங் வெளியில் அப்படி ரவுண்ட் அடிக்கிறது. அதே மாதிரி காலை வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் உட்கார வைக்கிறது. நைட்டு சாப்பிட்டோன்னே படுக்காமல் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு படுக்க வைக்கிறது. பசிச்ச பிறகு சாப்பிட வைக்கிறது. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு பசி உணர வைக்கணும். அதான் மெயின். நிறைய குழந்தைகள் பசியை உணர வைக்காமல் நிறைய எக்ஸ்ட்ரா கலோரிஸ் போட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அந்த ஓவர் கலோரிஸ் என்ன பண்ணும், தேவையில்லாமல் உடம்புல நம்ம ஃபேட்டாக படிக்கும், நமக்கு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் தான். அதனால் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம அவாய்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரீ டயபெட்டிக்ங்கிற இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். ஃபேட்டி லிவர் டிசீஸ்லேருந்தும் நம்ம தப்பிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் டயபெட்டிக் வராது அப்படின்னு நம்ம இந்த நினைக்க முடியாது. ஏன்னா ஒரு காலத்தில் ஐம்பது அறுபது வயசில் வந்துட்டு டயபெட்டிக் இன்றைக்கி முப்பது வயசுலேயே வர ஆரம்பிச்சிருச்சு, இருபது வயசுலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இம்யூனிட்டி பவர் என்ன தான் இருந்தாலும் நம்ம ஓவர்லோட சில கா ரீ refined carbohydrate, sugar, heavy fat, இன்றைக்கி ஃபேட்டு வந்து நிறையா, அதாவது அன்ஹெல்த்தி ஃபேட்டு நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறையா பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்துக்கிறது, ரொம்ப வறுத்து, அதாவது இன்றைக்கி ப்ராசஸ் ஹெவி ப்ராசஸ் பண்ணி எடுக்கிற நிறையா உணவுகள் வந்து அன்ஹெல்த்தி ஃபேட்டு தான். அந்த ஃபேட் வந்து கெடுதி தான். அதை விட நம்ம ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள நம்ம மீன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது நல்லது. நாட்டுக்கோழி, மீன், நண்டு, இறால் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி. அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான ப்ரோட்டீன் இருக்குது. ப்ளஸ் வந்து அதில் நிறையா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ங்கிறது இது நமக்கு ஹார்ட்டுக்கும் நல்லது. இந்த மாதிரியான தன்மைகளுக்கும் அதுக்கு ரொம்ப ஹெல்ப் நல்லபடியாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். நம்ம உணவு முறையில் எப்பொழுதுமே carbohydrate, protein, minerals, vitamins, fibre இதெல்லாம் இருக்கான்னு கவனிக்கணும். வெஜிடபிள், ஃப்ரூட்ஸுக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நிறைய ப்ரோபயோட்டிக், ப்ரீபயோட்டிக், அதாவது பழைய சாதம், தயிர் மோருக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உடல் உழைப்புக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டிசீஸ்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இப்போ உள்ள உணவு உணவு முறையிலே கொஞ்சம் கெடுதியாக இருக்குது. சம்டைம் நம்ம இந்த டிசீஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளியாச்சும் போடலாம். கொஞ்சம் நாள் கழிச்சா வந்துட்டு போகுதுடா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளோடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான நான் சொல்கிற மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறையா சிறுதானியங்கள், கருப்பு கவுனிஸ்லாம் பயன்படுத்துங்க.